ஆரம்ப காலத்துல சுயமரியாதை இயக்க நிகழ்ச்சிகள், பெரியார் இயக்க பார்த்தீங்கன்னா பெரியார் கட்சிக்கு பேரே வந்து பள்ளன் பறையன் கட்சி தான் பேர். அதே சமயத்துல OBCல சில செக்ஷன் வந்து அவங்களும் வந்து வந்தாங்க. OBC எல்லாம் சேர்ந்து தான் போராடி இருக்காங்க. அப்ப எஸ்சிக்கு என்ன பண்ணாரு, முஸ்லீமுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. இதற்கு பெரியார் என்ன பதில் சொல்றாருன்னா, பட்டியலின மக்கள் நடத்துற ஒரு மாநாட்டில் பேசுறப்ப இந்த நான் செய்கின்ற சமூகத்துடைய பயன் உங்களுக்கு கிடைக்க சொன்னா பயனை எடுத்து நீங்க அதை பயன்படுத்திங்க, அதை வச்சு நீங்க முன்னேறுங்க, நான் உங்களுக்காக தான் சேவை செய்யறேன்னு நான் என்னைக்கு நான் சொன்னது கிடையாது அப்படின்னு அந்த இதுலேயே போய் பேசியிருக்காரு. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட ஒரு மாநாட்டில் போய் பேசுறப்ப பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பறையர்கள் அப்படிங்கிறது கூட ஒரு பறை அடிக்கிறவன் ஒரு இலக்கியம் ஏதோ தொழில் சார்புனா ஒரு பேரா இருக்கு. அந்த சொல்ல வந்து சொல்லப்படுறது வந்து அடுத்தவனை அடிமைப்பட்டதாக சொன்னாலும் கூட அந்த சொல்லினுடைய குறியீடு வந்து அவமானம் இல்லை. ஆனா ஒன்னா இப்போ சூத்திரன்னு சொல்றது அவமானமான சொல். நீ வந்து பிராமணனுடைய வைப்பாட்டி மகன் சொல்றீங்க, அவனை விட நீ தான் கேவலமா இருக்க. இந்த சூத்திர பட்டம் இந்த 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 இழிவுல இருந்து நீ முன்னாடி வரணும். இதுல வந்து இருக்க போறாம நீ கீழே இருக்கிறவனை போய் நீ வந்து அவனை வந்து நீ பறையன்னு சொல்லி பேசுறதுல வந்து நியாயமே இல்லை, அவனை விட நீ தான் கேவலமானவன் அப்படின்னா எல்லா பிற்படுத்தப்பட்ட மாநாட்டிலும் பேசியிருக்காரு. இன்னும் தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் போய் இந்திரன் கதையே மோசமா இருக்குன்னு என்னடா அவன் பேரை வச்சுட்டு இருக்கேன்னா அங்க போய் பேசியிருக்கிறார். திராவிடர் கழகம் என்ன பண்ணுச்சுன்னா OBCக்கான ரிசர்வேஷன் மட்டுமே பேச ஆரம்பிச்சு OBC பிரச்சனை கையில் எடுத்துட்டு போனதுனால இதுக்கு வந்து திராவிட கழகத்துக்கு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு கட்சிங்கிற ஒரு முத்திரை வந்து விழுந்துருச்சு, தொடர்ச்சியா விழுந்துருச்சு. அதுல எங்களுக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. அந்த பார்ப்பனியத்தை உள்வாங்கி கொண்டிருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட ஆதிக்க சக்திகளுடைய ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து ஒரு போராட்ட களத்தை நம்ம மாற்றணும். இது ஒரு ஷிஃப்ட். வரலாறு வந்து இந்த தேவை இன்னைக்கு கோரி நிற்குது. பெரியார் காலம் அப்படிங்கிறத விட இன்றைக்கு மாறி இருக்கிற சூழ்நிலை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் போட்டு அதை கொள்கை ரீதியாக அங்கீகரித்து அந்த அடிப்படையில தான் நாங்கள் வந்து தலித் மக்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து போராட்டம். இங்கே வந்து திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து பூட்டி வச்சிருக்காங்க, அதுக்கு வந்து பூட்டி வச்சிருக்காங்க, வன்னியர் கோயில்னு சொல்லி பூட்டிட்டு அந்த கதவை. அங்கே போய் பாமகவுடைய தலைவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, நீங்க போராடுங்க, நான் ஐயாவுடைய அனுமதியோடு வந்திருக்கேன், நான் சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் கூட உங்க ஜாதியுடைய உரிமையை நான் மீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையாக அவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் கோயிலை வந்து பூட்டப்பட்டது. இப்போ கோயிலை திறந்து விட சொல்லியிருக்காங்க. இப்போ கோயிலை திறந்து விட்டு முதல் நாள் வந்து போறப்ப நேரம் கொடுத்து போறப்ப அங்கேயும் போய் நின்று தயார் பண்றப்ப இப்போ 50 பேர் மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் அரசாங்கம் போட்டிருக்கு. 50 பேர் மேல போட்டிருக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம். இப்போ இதை பத்திலாம் டிஸ்கஷன் இல்லையே.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன ஒதுக்கல் பேசும் shankaracharya மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த மாதம் தொடர்ச்சியான கூட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்திருந்தீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இப்பொழுதைய தேவை என்ன, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தேவை என்னன்னு கொஞ்சம் விரிவாக பேச முடியுமா?
அதாவது பெங்களூர்ல வந்து ஜனவரி மாதம் அநேகமா தேதி வந்து 26 அல்ல ஜனவரி மாதம் கடைசி வாரத்தில் பிராமணர் மகா சம்மேளனம் அப்படிங்கிற ஒரு மாநாட்டில் இவர் போய் அந்த விஜயேந்திரர் பேசியிருக்கிறார். அவர் பேசின பேச்சை வந்து பெங்களூர் எடிஷன் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் முதல் பக்கத்தில் அதை பெருசாக போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு வெளிப்படையாக நம்முடைய மதம்ங்கிறது வந்து வேத மதம் தான், அதாவது not Hindu, வேத மதம் தான். வேத மதத்தை காப்பாற்றுவோம் என்று சொன்னால் நம்முடைய பிராமணிசத்தை காப்பாற்ற வேண்டும். பிராமணிசம் இருந்தால்தான் நம்முடைய வேத மதம் உயிரோடு இருக்கும். அப்போ நம்ம பிராமணிசத்தை காப்பாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் நமக்கான வேத ஆச்சாரங்களை கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டும். அது என்ன வேத ஆச்சாரங்கள் என்று சொன்னால், பிற சமூகத்தினருடன் கலந்து இருக்கக்கூடாது, பிற சமூகத்தினருடன் கலந்து வாழக்கூடாது. நமக்கு ஏற்கனவே அக்ரஹாரங்கள் என்று ஒன்று இருந்தன. இப்போ இப்போது அவைகளெல்லாம் மாறிவிட்டன. இருந்தாலும் அக்ரஹாரங்கள் இருந்தால் அக்ரஹாரங்கள் குடியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த கேட்டட் கம்யூனிட்டி வீடுகள் கட்டுகிறாங்கல்ல, அந்த காலத்தில் வந்து 100, 50 அல்லது 100 வீடுகள், அதில் நம்முடைய பிராமணர்கள் மட்டும்தான் அந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கணும். வெளியில் போயெல்லாம் நம்ம வந்து போஜனம் பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, வீட்டில் தான் சாப்பிடணும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய பிராமணர்கள் நல்லா படித்தவங்கெல்லாம் கடல் தாண்டி வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. அவர்கள் இங்கேயே தங்கி வேதங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லணும், பரப்பணும். கிராமங்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் நம்முடைய கட்டுப்பாட்டில் நம்ம வச்சுருந்தோம். இன்றைக்கு அந்த கட்டுப்பாடு இல்லை. அப்போ கிராமங்களுக்கு போய் ஒரு ஆசிரியர்களாக அல்லது கிராமத்தில் வந்து ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பை நம்ம எடுத்து கிராமத்தில் இருக்கிற அந்த ஜாதிய கட்டமைப்பை நம்முடைய பிராமணிய சிஸ்டத்தின் கீழே நம்ம வந்து அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு 7 அட்வைஸ் அவர் பண்ணியிருந்தார். இது வந்து வெளிப்படையாக ஒரு இன ஒதுக்கலை பேசுகிற ஒரு விஷயம். இன்னும் மற்றவர்களோட கலந்து குடியிருக்கக்கூடாது. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் சமத்துவபுரம்னு சொல்கிறோம், ஊர் சேரி வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது சட்ட ரீதியாகவே இப்படி ஒரு செக்ரிகேஷன் இருக்கணும், ஒரு இன ஒதுக்கல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், இது வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வெள்ளையர்கள் வந்து எப்படி கருப்பர்கள் மேலே வந்து இன ஒதுக்கல் பேசி சட்டப்படி அதை ஒதுக்கி வச்சுருந்தாங்களோ, அதை வந்து ஐநா சபை வந்து அதை தடை செய்து உலக நாடுகளாக தடை செய்ததோ, அப்படி தடை செய்யப்பட்ட ஒரு கொள்கையை வந்து எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து இப்போ பேசுகிறாரு. அதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு பல்வேறு கிராமங்களில் தீண்டாமையினுடைய வடிவங்கள் வந்து ரொம்ப ஷட்டிலாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி வந்து சொல்லாமல், ஆனால் அது வந்து ரொம்ப அதை வந்து ரொம்ப நுணுக்கமாக அதை வெளிப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. சிவில் இதே மாநாட்டில் நாங்கள் இந்த தீர்மானத்தையும் போட்டிருக்கோம். shankaracharya எதிர்த்த அந்த தீர்மானத்திலேயே சிவில் ரைட்ஸ் அப்படிங்கிறது, அதாவது ஒரு ஆணவ படுகொலை நடந்ததுன்னு சொன்னால் அது வந்து ஃபோக்கஸ் ஆகுது, அது போலீஸ் கேஸ் ஆகுது, அதை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த சமூக பிளவு அப்படிங்கிறது அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க இன்றைக்கும் கிராமங்களில். அந்த ஒரு ரேஷன் கடை வைக்க முடியல, ஒரு ஹோட்டல் வைக்க முடியல, ஒரு சலூன் முடி வெட்டுறதுக்கு கூட அவங்க கிராமத்தில் பண்ண முடியல, வேற ஊருக்கு போக வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லலாம் ரிங்டோன் வைக்க முடியல, மோட்டர் பைக்கில் போக முடியல. இப்படியான பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டு அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறையாகவே மாறி போயிருக்கு.
இவையெல்லாம் வந்து இதையெல்லாம் எதிர்த்து எந்த ஒரு ப்ரொட்டஸ்டும் இன்னைக்கு நடக்காம இது வந்து அமைதியாக கடந்து போகின்ற ஒரு மனநிலை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனை ஆகலை. ஏன்னா இதெல்லாம் ஒரு சண்டையாகி ஒரு போராட்டமாகி அதில் வந்தால் தான் எல்லா அரசு நடக்கும். இல்லாட்டி ஒரு இயல்பான ஒரு போக்காக மாறிட்டு இருக்கு. இப்போ நம்ம நாட்டில் இருக்க சாதி ஒழிப்பு இயக்கங்கள்லாம் அதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக கவனம் செலுத்துறதா எனக்கு தெரியல. இப்படி ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்தால் அதுக்கு மட்டும் தான் அட்ரஸ் பண்ணுறாங்க. அந்த அட்ரஸ் பண்ணுறது கூட அதனுடைய டார்கெட் என்ன, சாதிய கட்டமைப்பு தான் வந்து இதை உண்டாக்குது, அந்த சாதிய கட்டமைப்பை நம்ம வீழ்த்தணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு அதில் வந்து காவல்துறை எப்படி சாதியாக நடந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லணும். நம்ம கம்ப்யூட்டர் சாதி கட்டமைப்பு ஒதுக்கிட்டு காவல்துறை மட்டும்தான் டார்கெட் ஆகிக்கிறோம். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால அந்த பிரச்சனைகளை பற்றி சிவில் ரைட்ஸை பற்றி ஒரு பெரிய எஜுகேஷன் தேவை, அதை எடுத்து ஒரு பெரிய போராட்டமும் தேவை. ஆனால் இந்த வேல்யூஸ் இந்த இந்த ஒதுக்கி வைக்கிற விஷயங்களுக்கு வந்து எப்படி வருதுன்னு சொன்னால், கருத்தியல் ரீதியாக பிராமணிசம் அதை அக்செப்டட் நாம்ஸ் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு கொள்கையாக அறிவிச்சு அதுதான் எங்களுடைய கொள்கையை நான் ஒரு மதிப்பீடு அவன் நிர்ணயிக்கிறதுனால அதுதான் எங்களுக்கான மதிப்பீடுன்னு சொல்லி ஒவ்வொரு சமூகமும் அது இது ambedkar தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த சமூக இயலை அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு இமிட்டேஷன் தான். அவன் வந்து ஒரிஜினல் இருக்கான், அவன் பற்றி இமிட்டேட் பண்ணுறான். இமிட்டேட் பண்ணுறதுல தனக்கு ஒரு அந்தஸ்து இருக்குன்னு கிடைக்கிறான். அதனால நம்ம இந்த சிவில் உரிமைகளை பறிப்பதற்கான ஒரு போராட்டங்களை நடத்துவதோட நம்ம இந்த இதற்கான மதிப்பீடுகளை வழங்கி கொண்டிருக்கின்ற கருத்தியலையை நோக்கியான ஒரு போராட்டத்தை நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு செய்தியும், தமிழ்நாட்டில் வந்து பெரியார் வந்து ரொம்ப துரோகம் பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டு மக்கள்லாம் கெடுத்துட்டாருன்னு பெரியார் பத்த வந்து எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு பேசுகிறப்ப இந்த பிராமின் லாபி பூராவே வந்து ரொம்ப உற்சாகம் அடைஞ்சு இப்போதான் வந்து எல்லாரும் பெரியாரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க பாராட்டிட்டு இருக்கிறப்ப அவங்களுடைய சைடு வந்து எப்படி ஒரு ஆபத்தான, எதுக்காக பெரியார் பேசினாரு, இப்போ எந்த தத்துவத்தை எதிர்த்து போராடினார், பெரியார் வர்சஸ் shankaracharya அப்படிங்கிற ஒரு கோட்பாடு தான். ambedkar வர்சஸ் shankaracharya, அதாவது பிராமணிசம் பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடிய தலைவர்கள். அப்போ அவங்களுடைய உண்மையான முகத்திரையை நம்ம கிழிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப இந்த shankaracharyaவுடைய பேச்சு வந்தது. அதனால நாங்கள் வந்து இதை எடுத்து ஒரு இயக்கமாக நாங்கள் வந்து நடத்துகிறோம். இந்த இயக்கமாக நடத்தி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களாக நடத்துனதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து அடுத்து என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், ஐக்கிய நாடு சபையினுடைய இந்த அப்பார்த்தியதுக்கு எதிர்ப்பாக இருக்கின்ற உங்கள் ஆணையங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நேரடியாக வந்து ஒரு கடிதம் எழுதி இப்படி ஒரு நடக்குது, இதை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கான ஒரு முயற்சிகளையும் நாங்கள் வந்து ஈடுபட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் விட இப்போ புதுசாக shankaracharya, இப்போ 71வது shankaracharya இந்த காலகட்டத்தில் அவர் ஏன் வந்தாருங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப அடுத்த நான்காவது நாள இந்த ஒரு அறிவிப்பு வருது, 70வது shankaracharyaக்கு அப்புறம் 71வது shankaracharya இவர் வராரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த 71வது shankaracharya வர்றதை பற்றி அந்த மடத்தினுடைய ஒரு நிர்வாகி ஒருத்தர் வந்து பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு யூடியூப்ல. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, எங்க மடத்தினுடைய கலாச்சாரமே என்னன்னு சொன்னா, யாரையும் யாரும் தொடக்கூடாது, யாரையும் யாரும் கைத்து ஸ்பரிசம் கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கலாச்சாரம். அதனால எங்கள் மடத்துக்கு வரவங்க யாரையும் நாங்கள் வந்து தொட்டு பேச மாட்டோம். இதுதான் நாங்கள் காலங்காலமாக அந்த காலத்திலிருந்து இந்த மடத்துடைய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அப்பட்டமான ஒரு தீண்டாமையினுடைய ஒரு வெளிப்பாடு. இதுதான் எங்களுடைய கொள்கைன்னு அவர் சொல்றார். அப்போ அது தொடர்ந்து இந்த புதுசாக வந்த shankaracharya தரிசனம் வாங்க போறவங்கள்ட்ட நேற்று படங்கள்லாம் வந்திருக்கு. பழத்தை வந்து இப்படிதான் மேலே தான் தூக்கி போடுறாரு. இங்கே கீழே இருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. தமிழிசைன்னு நினைக்கிறேன், யாரோ தலைவர் வாங்கியிருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. இது ஆமாம், ஏற்கனவே எல்லாத்தையும் போகிறப்ப அப்படிதான் தூக்கி தான் போடுறாங்க, எல்லாத்தையும் நடந்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் சுப்பிரமணிய சாமி இவங்கெல்லாம் போனாங்கன்னா சமமாக சீட்டு போட்டு உட்கார வைக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் தூக்கி போகிறதெல்லாம் அதெல்லாம் இல்லை. அப்போ ஒரு அப்பட்டமான தீண்டாமை பற்றி பேசுகிறீங்க, அதை பற்றி பேசுகிறீங்க, கருத்தியல் ரீதியாகவே ஒரு இன ஒதுக்கலும் தீண்டாமையும் பேசுகிற ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடுனுடைய மதிப்பீடுகள் தான் சமூகத்தினுடைய மதிப்பீடுகளாக மாற்றப்பட்டு இந்த மாதிரி கோட்பாடை வாழ்ந்தாதான் நம்மளோட சமூகம் உயர்ந்தவனா நினைக்கும் அப்படிங்கிற உள்வாங்கலின் காரணமாக நடக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்றோம்னா இந்த கொடுமையிலையும் நம்ம தடுக்கிறப்ப அந்த கருத்தியல வேணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். அதை தொடர்ந்து இந்த shankaracharya வோட மாற்றம் வந்திருக்கு. இது ஆள் மாற்றமே தவிர ஒன்றும் பெரிய கொள்கை மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு நாள் நாங்கள் நடத்தின போராட்டத்தின் காரணமாக ஏதாவது ஒரு சட்ட நெருக்கடிகள் அவருக்கு வரலாம். யாராவது ஒருத்தவங்க வந்து இப்படி ஒரு இன ஒதுக்கலை வெளிப்படையாக இப்போ இவன் அந்த ஆள் வந்து நாங்கள் வந்து ஸ்பரிசம் கிடையாது எங்களுடைய பழக்கம்னு சொன்னதை அவங்க வந்து ரிட்டர்னில் கொடுக்கல. அது ஒரு நாங்கள் கலாச்சாரம் வச்சிருக்கோம்னு அவர் சொல்றாரு. ஆனால் இந்த பேச்சை வந்து வெளிப்படையாக அவர் பேசியிருக்கிறாரு, பதிவாயிருக்கு, ஆங்கில பத்திரிகையில வந்திருக்கு. அப்போ அப்பார்த்தைடை வந்து வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு பதிவாகிவிட்ட நிலையில அவங்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை வரலாம் என்ற ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். அது எங்களுக்கு பற்றி தெரியல. ஆனால் அதை ஒட்டி இந்த மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த பிரச்சனையை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு முடிவில் இருப்போம். நாங்கள்
பெரியார் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சாரு, என்ன போராட்டங்கள் நடத்தினாருன்ற ஒரு ஒரு முனைமுழங்கும் வாதத்தை இப்போ சில நாட்களாக தொடர்ச்சியாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இதை நோக்கி பெரியார் மீது கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஸோ இந்த கேள்விகள் ஏன் எழுது? நம்ம வந்து நம்ம எதிரியை இன்னும் சரியா கணிக்கலையா, இல்லை அதில் என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பெரியார் வந்து தன்னுடைய கருத்தியலை வந்து ஒட்டுமொத்தமான சமூகத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எந்த கருத்தியல் வந்து உயிரோட்டமாக இருக்கோ அதை நோக்கி அதை டார்கெட் பண்ணி அதனுடைய செல்வாக்கை அழித்து ஒழிக்கிறது தான் அவருடைய போராட்ட முறையாக இருந்திருக்கு. அப்போ ambedkar என்ன சொன்னார்னா, இந்து மதத்திலேயே இந்த அதிகாரங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற சாஸ்திரங்கள், வேதங்கள், புராணங்கள் இவங்களுடைய அதிகாரங்களை நீங்க மறுக்கணும். அதான் ambedkar சொன்னார். இப்போ இந்து மதம்னு சொல்ல புத்தா பொதுவாக சொல்லாம வேதங்கள் சாஸ்திரங்களுடைய அதிகாரங்களை நீங்க துறக்கன்னா அவர் சொன்னார். இதே தான் பெரியார் வந்து இங்கே சொன்னார். இந்து மதம், சாஸ்திரங்கள், புராணங்கள் பெரிய ஒரு இன்டலெக்சுவல் லெவல்ல அதற்கான பல்வேறு ஆராய்ச்சி நூல்களை எடுத்து வைத்து கருத்துக்களை வைத்து ambedkar வந்து எழுத்துக்களாக பதிவு செஞ்சுட்டு போயிருக்காரு. அவர் சமஸ்கிருதம்லாம் படிச்சுட்டு போயிட்டு போயிருக்காரு. பெரியார் வந்து மக்கள் மொழியில மக்கள்கிட்ட போய் நேரடியாக மக்கள்கிட்ட போய் இந்த கருத்துக்களை வந்து விதைச்சி இதெல்லாம் வந்து ஒரு புனிதமற்றவை, இந்த புனிதங்களை வந்து ஒரு கட்டுடைப்பு வேலையை வந்து மக்கள் மன்றத்தில் பெரியார் வந்து ஆழமாக செஞ்சிருக்கிறாரு. அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பெரியார் இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாதிய கட்டமைப்பில் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களும் வந்து பெரியார் இயக்கத்தை தான் ஒன்று திரண்டிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் சுயமரியாதை இயக்க நிகழ்ச்சிகள் பெரியார் இயக்கம் பார்த்தீங்கன்னா பெரியார் கட்சிக்கு பேரே வந்து பள்ளன் பறையன் கட்சி தான் பேர். ஏன்னா அது அவங்க தான் வந்து அதிகமாக இருந்தாங்க, அவங்க தான், ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க அவங்க தான் அதிகமாக வருவாங்க. அதே சமயத்தில் OBCயில் சில செக்ஷன் வந்து அவங்களும் வந்து வந்தாங்க. OBC எல்லாம் சேர்ந்து தான் போராடி இருக்காங்க. பெரியார் இயக்கத்தை பொறுத்தவரையிலும் எல்லா போராட்டத்துக்கும் அவர் இந்த சாதிக்கும் கடவுளுக்கும் மதத்துக்கும் எதிராக நடத்துகிற போராட்டங்கள்ல ரெண்டு செக்ஷன் தான் வந்து கலந்து போராடி இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ பெரியார் வந்து ஒரு செக்ஷனுக்கு OBCக்கு தான் பண்ணாரு, வந்து எஸ்சிக்கு தான் பண்ணாரு, பெண்களுக்கு மட்டும் தனியாக பண்ணாரு. ஆனால் எல்லாருக்கும் பொதுவான அடக்குமுறை கருத்துக்களை வந்து பெரியார் வந்து பேசினார். அப்போ எஸ்சிக்கு என்ன பண்ணாரு, முஸ்லீமுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. இதற்கு பெரியார் என்ன பதில் சொல்றாருன்னா, இந்த மக்கள் இந்த பட்டியலின மக்கள் நடத்துகிற ஒரு மாநாட்டில் பேசுகிறப்ப அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க எல்லாரும் தலைவர்கள்லாம். அப்போ பெரியார் என்ன சொல்கிறாங்க, என்ன நீங்கள் புகழாதீங்க, நான் உங்களுக்காக மட்டும் தனித்து எந்த பயனும் நான் வேலையும் நான் செய்யலை. நான் வந்து பொதுவாக சமூகத்தினுடைய எல்லா பிரிவினரும் மாற்றமடையணுங்கிறதுக்காக நான் சமூகத்தை தயார்படுத்துகிறேன். நான் தயார்படுத்துகிற சமூகத்தில் கிடைக்கக்கூடிய பயன்களை நீங்கள் எல்லாம் அனுபவிங்க, நீங்கள் ஏற்றுங்க. நீங்கள் வந்து ஷெட்யூல்டு ஃபெடரேஷன் தலித் மக்களுக்கான கட்சி, அந்த கட்சியிலையும் இருங்க, எங்கள் கட்சியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதிலே இருந்துங்க, நீங்கள் பெரியார் இயக்கம் அதுவும் பேசுங்க. இந்த நான் செய்கின்ற சமூகத்தினுடைய பயன் உங்களுக்கு கிடைக்கிற சொன்னால் பயன் எடுத்து நீங்கள் அதை பயன்படுத்திங்க, அதை வச்சு நீங்கள் முன்னேறுங்க. நான் உங்களுக்காக தான் சேவை செய்கிறேன்னு நான் எனக்கு சொன்னது கிடையாது அப்படின்னு அந்த இதுலேயே போய் பேசியிருக்காரு. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட ஒரு மாநாட்டில் போய் பேசுகிறப்ப பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து இந்த சாதியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க வரையும் உனக்கு வந்து நீ அடிமையாக விடுபட முடியாது. முதல்ல வந்து பறையர்கள் அப்படிங்கிறது கூட ஒரு பறை அடிக்கிறவன் ஒரு இலக்கியம் ஏதோ தொழில் சார்புனா ஒரு பேராக இருக்குது. அந்த சொல்ல வந்து சொல்லப்படுறது வந்து அடுத்தவனை அடிமைப்பட்டதாக சொன்னாலும் கூட அந்த சொல்லினுடைய குறியீடு வந்து அவமானம் இல்லை. ஆனால் ஒன்னா இப்போ சூத்திரன்னு சொல்றது அவமானமான சொல். நீ வந்து பிராமணனுடைய வைப்பாட்டி மகன் சொல்றீங்க, அவனை விட நீ தான் கேவலமா இருக்க. அப்ப இந்த சூத்திர பட்டம் இந்த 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 இழிவுலேருந்து நீ முன்னாடி வரணும். நீ இதுல வந்து இருக்க போறாம நீ கீழே இருக்கிறவனை போய் நீ வந்து அவனை வந்து நீ பறையன்னு சொல்லி பேசுறதுல வந்து நியாயமே இல்லை, அவனை விட நீ தான் கேவலமானவன் அப்படின்னு தான் எல்லா பிற்படுத்தப்பட்ட மாநாட்டிலையும் பேசியிருக்காரு. இன்னும் தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் போய் இந்த இந்திரன் கதையே மோசமா இருக்குன்னு என்னடா அவன் பேரை வச்சுட்டு இருக்கேன்னு அங்கே போய் பேசியிருக்கிறாரு. அப்ப எல்லா பிற்படுத்தப்பட்ட மாநாட்டிலையும் அவங்க சமூக உரிமைக்கு போராடுங்க, ஆனால் பழமைக்கு போகாதீங்க, இந்து மதத்துக்கு போகாதீங்க, சாஸ்திரத்துக்கு போராடுங்க. அதான் அங்கேயும் போய் அவர் பேசியிருக்காரு. அவங்கள பாராட்டுற மாதிரி எந்த விஷயமா வந்து அவர் பேசல. அப்போ ஒட்டுமொத்தமான ஒரு சமூகத்துக்கான ஒரு போராளி தான். ஜாதியை காக்கின்ற அரசியல் சட்ட பிரிவுகளை கொளுத்தணும்னு சொன்னால் ஒட்டுமொத்தமான ஒரு ஜாதி எதிர்ப்புக்கான ஒரு தளத்தை தான் பெரியார் வந்து போராட்டி இருக்கிறார். ஆனால் அதை எப்படி வந்து இவங்க அதை பிரித்து பார்க்குறாங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஒரு காலகட்டத்தில் வேறனா பெரியார் இயக்கங்கள் வந்து இந்த தலித் பிரச்சனைகளுக்கு வந்து முகம் கொடுக்கல, அட்ரஸ் பண்ணல பெரியார் இயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு காலகட்டத்தில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ பெரிய தலித் மக்கள் பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்து ambedkar வந்து உறுதி செய்து விட்டார் அரசியல் சட்டத்தில். அந்த அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தான் அவர் செய்ய முடிஞ்சது. மற்றது வந்து கடுமையான நெருக்கடிகள் மத்தியில தான் வந்து இந்த சட்டத்தை ஏற்றக்கூடிய விஷயங்கள் தான் இருந்திருக்கு. அதை எப்படி அவர் டீல் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அதில் முக்கியமான விஷயம், அரசியல் சட்டத்தில் அவர் வந்து ஒரு நிர்ணய சபை குழு தலைவராக இருந்து தன்னை சுற்றி இருக்கிறது பூரா தனக்கு எதிர்ப்பான கருத்து உள்ளவர்கள் மத்தியில் தான் அவர் டிராவல் பண்ண வேண்டியிருச்சு. இப்போ ஸ்டாலின் சொன்னார்ல, மேலே வந்து தாண்டினா அகழி இருக்குது, பக்கத்தில் வந்து தடுக்கு சுவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி அவர் சுற்றி இருந்தவங்க யாருமே இவருடைய கொள்கைக்கு ஆதரவானவங்க இல்லை. ஆனால் இவர் ஒருத்தர் தான் இந்த கொள்கையை வந்து இவங்களுக்குள்ள அதை எப்படி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற பல நெளிவு சுழிகளை வைத்து செய்ய முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிருக்கிறார். இதை ambedkar வந்து ஒத்துட்டு இருக்கிறார். இது நான் முடிஞ்ச வரையும் நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துட்டு இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஆந்திர மாநில பிரிவினையை பற்றியான ஒரு வாதம் வந்து மாநிலங்களவையில் வர்றப்ப இருக்கு, சட்டத்தில் 1000 பிரச்சனை இருக்கு. சொல்லப்போனால் நான் வந்து முழுமையாக சொல்லலை, இதை கொளுத்தணும்னு சொன்னால் கொளுத்துறால நானே தான் இப்போ முதலாளான்னு அவரே சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் வந்து அவனுக்கு ராமாயணம் எழுதுறதுக்கு வந்து ஒரு வால்மீகி தேவைப்பட்டான், அவன் பின்தங்கியவன், சட்டம் எழுதுறதுக்கு நான் பயன்படுத்தினேன், என்னை வந்து ஒரு வாடகை குதிரையாக மாத்துறாங்கலாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால பல விஷயங்கள்ல வந்து எப்படி அவர் டீல் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. பசு மாடு வந்து இருக்கிற பசு மாடு புனிதம், அதை வந்து பசுமாட்டை வந்து யாரும் வந்து பண்ணக்கூடாது, வதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இது அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமையில சேர்க்கணும்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு மசோதா கொண்டு வரான். அல்ல இப்போ எல்லாருமே அந்த கருத்தில் இருக்காருங்க கொண்டு வர சொல்லி. அதை எப்படி அவர் டீல் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், எல்லாரையும் பேச விடுறாரு. இவர் கூடுமான வரையிலும் இந்த வலதுசாரிகள் பார்ப்பனியவாதிகள் பேசுகிற ஆர்குமெண்ட்டுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து ஒரு வாதம் பண்ணுறதே கிடையாது. அட் ரிசல்ட் என்ன, இவனுங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதான் முழுக்கமாக பார்த்தீங்கன்னா அவருடைய அப்ரோச்சாக இருக்குது. அப்போ இந்த பசுமாட்டு பற்றி வரணும் அப்படிங்கிறப்ப எல்லாரும் அதை பற்றி நியாயமாக பேசலாம், எல்லாரையுமே அவர் பேச விட்டார், இவர் குறுக்கிடவே இல்லை. ஆனால் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார், உரிமை, அடிப்படை உரிமை என்பது மனிதர்களுக்கு தான் இருக்க முடியும், மிருகங்களுக்கு இருக்க முடியாது அப்படின்னு ஒரு பதில் அவர் சொல்றாரு. சரி, அப்போ நீங்கள் எல்லாம் சொல்றீங்க, அப்போ நீங்கள் சொல்றதுனால இன்னொரு விஷயம் செய்யலாம். அரசியல் சட்டம் ஒன்று இருக்கு, அரசியல் சட்டத்துக்கான வழிகாட்டி நெறிமுறைகள்னு இருக்கு.
டைரக்டிவ் பிரின்சிபல் ஒன்று இருக்குது. அது வந்து வழிகாட்டு நெறிமுறை தான், அதற்கு சட்டத்தை அங்கீகாரம் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த டைரக்டிவ் பிரின்சிபலில் இந்த விஷயத்தை போடலாம். அதை பசுமாடு மட்டும் போட வேணாம், எல்லா கால்நடைகளும் நமக்கு வேணும் தான். அப்போ விவசாயத்தை பாதிக்கக்கூடிய கால்நடைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவை வேணா டைரக்டிவ் பிரின்சிபலை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை செட்டில் பண்ணுறாரு அந்த விஷயத்தை. அதே மாதிரி தான் சமஸ்கிருதங்கிற விஷயத்தை அவங்க பேசினப்போ கூட கொண்டு வரணுங்கிறப்ப பெரியார் ambedkar சமஸ்கிருதத்தை ஆதரிச்சிட்டாரு, சமஸ்கிருதத்தை தான் கொண்டு வந்தார் அப்படின்னு இல்லை. அந்த மசோதா அவர் கொண்டு வரல, அதுவே பொய்யான தகவல். அது வேற ஒரு ஆள் கொண்டு வந்த மசோதா, அது அங்கே பேசுகிறாங்க. சமஸ்கிருதத்தை வந்து இந்தியாவினுடைய ஒரு முக்கிய இதாக இது பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சரி சரி சமஸ்கிருதத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு பக்கம் கொடுத்து அது வந்து ஆனால் அதுதான் ஒரு தேசிய மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வேண்டாம் அப்படிங்கிறத தவிர்த்து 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 அதை வந்து தேசிய மொழியாக்குறதுலேருந்து ரொம்ப எச்சரிக்கையாக தான் அதை தவிர்த்து இருக்கிறார். அந்த இடத்துல சமஸ்கிருத எதிர்ப்பை எதிர்த்து அவனோட சண்டை போடுறதுக்கு அவர் தயாரா இல்லை. அதை வந்து ஒரு தேசிய மொழியாக ஆக்கணும் அப்படிங்கிற விஷயத்திலேருந்து காப்பாற்றி கொடுத்துருக்காரு நாட்டை. இத்தனைக்கும் சமஸ்கிருதத்தை வந்து அவர் இங்கே படிக்கவே விடலை. ambedkar இங்கே சமஸ்கிருதத்தை படிக்கணுங்கிறப்ப எவனும் இங்கே சொல்லிக் கொடுக்கல. அவர் இங்கேருந்து ஜெர்மனியில் போய் ஒரு யூனிவர்சிட்டி வழியாக தான் சமஸ்கிருதத்தை கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டு சமஸ்கிருதத்தை படிச்சுட்டு தான் ஒரிஜினல் சமஸ்கிருத டெக்ஸ்ட் வழியாக தான் இந்த உபநிஷதங்கள் இதெல்லாம் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய நூலை எழுதுறாரு. அப்போ சமஸ்கிருதத்தால் அவரே பாதிக்கப்பட்டவர் தான். ஆனால் அந்த சமஸ்கிருத கும்பலுக்குள்ள அவர் ஏற்று சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு நேரத்தை வீணடிக்கிறதுக்கு விரும்பல அவர். அது எப்படி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு டாக்டிக்ஸ் அணுகுமுறை தான் அவர்கிட்ட இருந்திருக்கு. இதை துல்லியமாக பார்க்கறது வந்து சும்மா வரட்டுத்தனமான ஒரு போக்கை வச்சு இதெல்லாம் பார்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த ambedkarக்கும் பெரியாருக்கும் உள்ள அடிப்படையான கருத்தியல் வந்து பார்ப்பனிய எதிர்ப்பு இருந்துச்சு, இந்து மத எதிர்ப்பு இருந்துச்சு. ரெண்டு பேரும் அதில் ஒன்றுபட்டாங்க, ரெண்டு பேரும் ஒற்றை தலைவராக இருந்தாங்க. அது ரெண்டு பேரும் கருத்து மாறுபாடு இருந்த விஷயங்கள் இருக்குது, அதுவும் இருக்குது. ஒன்றுபட்ட தலைவராக இருந்திருக்காங்க. அதுக்குள்ள ஒரு கொள்கை ரீதியான நட்பு இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அரசியல் சட்டத்தில் தலித் மக்களுக்கான பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. இப்போ பிசிக்கு இடஒதுக்கீடு இல்லை. அதுக்கும் ஏற்பாடு செஞ்ச பின்னவர் ambedkar தான். ஏன்னா பட்டியலின மக்களுக்கான சென்சஸ் இருந்துச்சு 1931ல இருந்து கடைசியாக எடுக்கப்பட்ட 1931 சென்சஸ். அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் எடுத்த அத்தனை சென்சஸ்லையும் மக்கள் தொகை கணக்கெடுப்போட பட்டியலின மக்களுடைய கணக்கெடுப்பும் எடுக்கப்பட்டுச்சு. 1931ல கடைசியாக எடுக்கப்பட்டது, அது நிறுத்தப்பட்டுச்சு. அந்த 1931 சென்சஸை வச்சு தான் மண்டல் கமிஷனை அந்த பேஸை வச்சு தான் அவங்க கணக்கெடுத்து பண்ணாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார்னா ambedkar, சரி பட்டியலின மக்களுக்கு சென்சஸ் இருக்கு, அப்போ அவங்களுக்கான இடஒதுக்கீடு என்னங்கிற பர்சன்டேஜ் அவர் சொல்லிட முடிஞ்சது. OBCக்கு இல்லை. அதனால தான் என்ன பண்ணார்னா அரசியல் சட்டத்தில் 340ன்னு ஒரு பிரிவை உண்டாக்கி OBCக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க, அவனுக்கு வந்து இடஒதுக்கீடு தேவை இருக்கு, அதை வந்து நீங்கள் அவசியமாக கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கப்புறம் அந்த இடஒதுக்கீடை போடுங்க, ஒரு ஆணையத்தை போடுங்கன்னு வழி திறந்து வச்சுட்டு போனவர் அவர் தான். அப்போ OBCக்கு ஒன்றும் அவர் ஒன்றும் ambedkar ஒன்றும் இல்லை. அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த அரசியல் சட்டத்தினுடைய முதல்ல அரசியல் சட்டம் வந்தப்ப 16(4ங்கிற பிரிவு தான் இருந்துச்சு. 15 வேலை வாய்ப்புக்கான இடஒதுக்கீடு பட்டியலின மக்களுக்கு இல்லை, இது கல்விக்கான ஒதுக்கீடு இல்லை. அப்புறம் இந்த சட்ட திருத்தம் வந்ததுக்கப்புறம் தான் அதுவும் வருது. அது மாதிரி ரெண்டு விஷயங்களுக்கும் வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் இருக்கு. இப்போ பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு என்ஷூர் ஆயிடுச்சு, பிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு என்ஷூர் ஆகல. அப்போ ஒரு கட்டத்தில் திராவிடர் கழகம் என்ன பண்ணுச்சுன்னா இந்த OBCக்கான ரிசர்வேஷனை மட்டுமே பேச ஆரம்பிச்சது. பட்டியலின மக்களை பற்றியான ரிசர்வேஷனை வந்து அவங்களுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லாததுனால இந்த OBC பிரச்சனை கையில் எடுத்துகிட்டு போனதுனால இதுக்கு வந்து திராவிட கழகத்துக்கு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு கட்சிங்கிற ஒரு முத்திரை வந்து விழுந்துருச்சு, தொடர்ச்சியாக விழுந்துருச்சு. அதில் எங்களுக்கும் கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. அதன் காரணமாகத்தான் நாங்கள் வந்து 96 வந்து பெரியார் திராவிட வெளியில் நாங்கள் உருவாக்கின பெரியார் திராவிட கழகம் இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு, கருத்தியல் ரீதியான பார்ப்பனிய எதிர்ப்பை எதிர்ப்பதோடு அந்த பார்ப்பனியத்தை உள்வாங்கிக் கொண்டிருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட ஆதிக்க சக்திகளுடைய ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து ஒரு போராட்ட களத்தை நம்ம மாற்றணும். இது ஒரு ஷிஃப்ட்டு. வரலாறு வந்து இந்த தேவை இன்னைக்கு கோரி நிற்குது. பெரியார் காலம் அப்படிங்கிறத விட இன்றைக்கி மாறி இருக்கிற சூழ்நிலை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் போட்டு அதை கொள்கை ரீதியாக அங்கீகரித்து அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தலித் மக்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து போராட்டம். அதாவது டர்பன் மாநாட்டில் போனதுலேருந்து, ஐஐடி பார்ப்பனர்களை எதிர்த்ததுலேருந்து, அப்புறம் இரட்டை டம்ளர் உடைப்பு போராட்டத்தை வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் போய் நடத்தினதுலேருந்து, எங்கெங்கே வந்து தலித் மக்களுடைய அட்ராசிட்டி இருக்கோ அத்தனைக்கும் முகம் கொடுத்து ஒரு கட்டத்தில் இது வந்து பெரியார் திராவிட கழகம் இல்லை ambedkar திராவிட கழகம்னு சொல்லி எங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க. நல்லது, ஓகே, ஆனால் நாங்கள் சரியாக போயிட்டு இருக்கிற அர்த்தம் அப்படின்னு தான் நாங்கள் பார்த்தோம். இப்போ வைக்கம் நூற்றாண்டு வந்து நடந்த காலகட்டத்தில் கூட பெரியாருடைய வெற்றி விழாவை எல்லாம் கொண்டாடினப்ப நாங்கள் என்ன பண்ணோம்னா நேராக போய் எந்தெந்த வகையில் தீண்டாமை இருக்குன்னு பட்டியல் சேகரிக்கணும் அப்படின்னு ஒரு பட்டியல் சேகரிச்சோம். அது 3 மாவட்டத்தில் நாங்கள் சேகரித்தோம். திண்டுக்கல் மாவட்டம், கோவை மாவட்டம், தேனி மாவட்டம். இந்த மாவட்டங்கள்லாம் பட்டியல் தயாரித்து அது என்னென்ன தீண்டாமை கொடுமைலாம் இருக்குன்னு சொல்லி புனிதபாண்டியன் அவர்களோட இருக்கிறப்ப அவங்களுக்கு போய் நேராக அந்த பட்டியல் நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம். அதனால் இந்த பிற்படுத்தப்பட்டவருக்கு பெரியார் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்கிற விஷயங்களை வந்து நியாயமான விஷயமே இல்லை. இருக்கிற தலித் பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட அது பொலிட்டிக்கல் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வருது, அதிகாரத்துக்கு வருது, இந்த அக்செப்ட், அதில் ஒன்றும் இல்லை, இது ஐடியாலஜிக்கலாக எதிர்ப்புது. ஆனால் இந்த பொலிட்டிக்கல் இந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து கிராமங்களில் இன்றைக்கும் இருக்கிற இந்த சிவில் உரிமை பறிக்கப்படுகின்ற தீண்டாமை சாதி கொடுமைகளை எதிர்த்து எங்கேயாவது போராட்டம் நடத்துகிறாங்களா என்னன்னா அதை பற்றி அவங்க முகம் கொடுக்கறதே இல்லை, பேசுறதே இல்லை. இன்றைக்கி சுடுகாடில் போய் பொது இடத்துல போய் புதைக்க முடியல, பொது இடத்துல சுடுகாடு அங்கே கூட பண்ணுறான். பொது தகன மேடை வந்தாலும் அது எங்களுக்கு தான் சொந்தம்னு பூட்டி வச்சுட்டு இருக்கிறான். இங்கே வந்து திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து பூட்டி வச்சிருக்காங்க, அதுக்கு வந்து பூட்டி வச்சுருக்காங்க, வன்னியர் கோயில்னு சொல்லி பூட்டிட்டான் அந்த கதவை. அங்கே போய் பாமகவுடைய தலைவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, நீங்கள் போராடுங்க, நான் ஐயாவுடைய அனுமதியோடு வந்திருக்கேன், நான் சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் கூட உங்கள் ஜாதியுடைய உரிமையை நான் மீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையாக அவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் கோயிலை வந்து பூட்டப்பட்டது. இப்போ கோயிலை திறந்து விட சொல்லியிருக்காங்க. இப்போ கோயிலை திறந்து விட்டு முதல் நாள் வந்து போகிறப்ப நேரம் கொடுத்து போகிறப்ப அங்கேயும் போய் நின்று தகராறு பண்ணுறப்ப இப்போ 50 பேர் மேலே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் அரசாங்கம் போட்டிருக்கு. 50 பேர் மேலே போட்டிருக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம். இப்போ இதை பற்றிலாம் ஒரு டிஸ்கஷன் இல்லையே, இது வந்து இல்லையா, இதை நாங்கள் வரவேற்கிறோம் போகிறோம்னு சொல்லி ஒரு நம்ம அமைப்புகள் இருக்கவங்களாம் சொல்லணும் இல்லை, பேசணும் இல்லை. அப்போ இந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், பாலிடிக்ஸ்ங்கிறது அதிகாரம் தேவை, நான் இல்லைன்னு சொல்ல, இந்துத்துவ எதிர்ப்புங்கிறது தேவை. ஆனால் அந்த கருத்தியல் வந்து சமூகத்தில் நடந்திருக்கிற விஷயங்களை பற்றி சமூக அளவில் அதுக்கான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கும் அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இன்னைக்கு இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு இயக்கம் மட்டும் செய்ய முடியாதுல்ல, அது எல்லா ஜாதி வழி இயக்கங்களும் செய்யணும்.
அப்போ அதே மாதிரி எனக்கு பல விஷயங்கள் இப்போ அருந்ததியர்களுடைய அந்த இடஒதுக்கீடு வந்தப்ப இவங்க தரப்புலேருந்து எதிர்ப்பு வந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு நாங்கள் ஆதரவாக நாங்கள் பேசுகிறோம். அதனால விடுதலை சிறுத்தைகள் எங்கள் மேலே ரொம்ப கோவப்பட்டாங்க, என்கிட்டலாம் பேசினாங்க. அது வந்து நாங்கள் ஒத்துக்க முடியாது. நாங்கள் வந்து இது யார் சமூக நீதிங்கிறது வந்து தனக்கு கீழே இருக்கிறவனுடைய உரிமைகளை பேசுறதை தவிர அது இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்புறம் அவங்களே ரெவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரெவ்யூ பெட்டிஷனே போட்டாங்க. அது எப்படி அது, அதாவது என்னுடைய ஜாதி பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி தனக்கு கீழே இருக்கிற ஜாதியுடைய உரிமையை பாடினா பிராமண தானே சொன்னான், என்னுடைய உரிமை பாதிக்கப்படுது அதனால ரிசர்வேஷன் கூடாதுன்னு சொன்னான். அது ஒரு பிராமினிசம் தானே இது. இப்போ கருத்தியல் அங்கே தானே உங்களுக்கு வருது. ஏன் நாங்கள் பார்ப்பனியத்தை shankaracharya எதுக்குறோம்னு சொன்னா கருத்தியல் தலித் அமைப்பு வழியா அந்த கருத்தியல் வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த கருத்தியலை எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் இங்கே இருந்திருக்கு இல்லையா உங்களுக்கு? அதனால பெரியார் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசல. கருத்தியல் ரீதியான களத்தை தயார் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் தயார் பண்ண களத்தில் இருந்துட்டு தான் எங்களை போன்ற பெரிய இயக்கங்கள்லாம் இன்னைக்கு போராடிட்டு இருக்கோம் மக்களுக்கு. அதனால அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் பேசல. எந்த சமூக நியாயம் இருக்கிறதா எனக்கு தெரியல.